Hi everyone, welcome to Pen Paper T N P S C. So இந்த வீடியோவில் வந்து missing numbers தான் பார்க்க போகிறோம். ஸோ ரீசனிங்கில் ஒரு முக்கியமான கொஷின். ஸோ ஏற்கனவே இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரீசனிங்கில் ஒரு முக்கியமான கொஷின். ஸோ பத்து ரீசனிங் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கொஷின் கேரண்டீடாகவே வரும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். பட் என்ன அப்படின்னா இதில் வந்து நம்ம டைம் சேவ் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் மிஸ்ஸிங் நம்பர் கேட்டாங்க அப்படின்னாலே அதுக்கு நிறையா பேர் அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் முடிக்கும் ரெண்டு கொஷினுக்கு எடுத்துக்கிறீங்க. ஸோ அவ்வளோ டைம் நம்மளால் எடுத்துக்க முடியாது. ஸோ ஒரு கொஷினுக்கு ஒரு நிமிஷத்துக்குள்ளே எப்படி வேகமாக சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்கள் விஷயமே. ஸோ அப்போ ப்ராக்டிஸ் தான் அதிகமாக தேவைப்படும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கான ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும், வேகமாக கொஷினை சால்வ் பண்ணலாம். அப்போ தான் அந்த நம்பரை பார்த்தோன்னே என்ன அந்த நம்பரில் என்ன இருக்குது, அது ஸ்கொயரா இல்லை க்யூபா, மல்டிப்ளை பண்ணியிருக்காங்களா, இல்லை டிஃப் டிஃப்ரென்ஸ் இருக்கா, டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸ் இருக்கா, ப்ரெசிடிங் நம்பரை மல்டிப்ளை பண்ணியிருக்காங்களா, இல்லை ஏதோ ப்ரைம் நம்பர் இருக்கா, அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் வரும். ஒரு நம்பரை பார்த்தோன்னே இல்லை ஒரு ரெண்டு நம்பரை பார்த்தோன்னே நம்ம இதுவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கெஸ் பண்ணணும்ல, அந்த கெஸ் பண்ணுறதுக்கே நம்ம அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? Nineteen, twenty one, sixteen, seventeen, thirteen, thirty ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு பார்த்தோன்னே தெரியுது பத்தொம்போது, பதினாறு, பதிமூணு, இருபத்தொன்று, பதினேழு, அதுக்கப்புறம் பதிமூணு. ஓகேவா? அப்போ ஆல்டர்னேட் நம்பர்ஸாக போகுது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு இது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் இங்கே எழுதுறேன்ல இந்த மாதிரி இது என்ன கான்செப்ட்டுன்னு சொல்லி, ஸோ அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆல்டர்னேட் நம்பர்ஸ், அப்போ இது ஆல்டர்னேட் நம்பர்ஸ் கான்செப்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு மைனஸ் மூணு, திருப்பி மைனஸ் மூணு. ஆனால் இங்கே பாருங்களேன் மைனஸ் நாலு, அடுத்து மைனஸ் நாலு. அப்போ இங்கேக்கும் இதுதானே வரும். அப்போ மைனஸ் மூணுன்னு போட்டால் பதிமூணு மைனஸ் மூணு பத்துன்னு வரப்போகுது. இங்கே நான் என்ன பண்ணணும், மைனஸ் நாலுன்னு போடுவேன். அப்போ ஒம்போதுன்னு வரும். அப்போ பத்து கமா ஒம்போதுங்கிறது தான் என்னோட answer. Ten comma nine option A அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆன்சர். அடுத்த கொஷின். ஸோ அடுத்த கொஷினில் இது பார்த்தோன்னே தெரியுது four square, five square, six square, seven square. அப்போ ஃபோரு, ஃபைவு, சிக்ஸு, செவனு. அடுத்து என்ன வரும்? Eight square. அப்போ எயிட் ஸ்கொயர்னால் சிக்ஸ்டி ஃபோர். ஓகேவா? அவ்வளோதான். ஸோ அப்போ இது ஸ்கொயரு, இது வந்து என்ன கான்செப்ட்டு? ஸ்கொயரு. ஸோ இது சிம்பிளாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். பட் என்ன அப்படின்னா இந்த ஸ்கொயர் பண்ணுறோம்ல, இதுலேயே ப்ளஸ் ஒன்று, அடுத்ததில் மைனஸ் ஒன், அடுத்ததில் ப்ளஸ் ஒன், அப்படியே மைனஸ் ஒன். ஸோ இப்படி கேட்பாங்க. இல்லை அப்படின்னா இந்த ஸ்கொயர் பண்ணுறோம்ல, இந்த ஸ்கொயர் பண்ணுறதுல இப்போ ஃபோர் ஸ்கொயருன்னு இருக்குது, ப்ளஸ் ஃபோர், ஃபைவ் ஸ்கொயருன்னு இருக்குது, ப்ளஸ் ஃபைவ், சிக்ஸ் ஸ்கொயருன்னு இருக்குது, ப்ளஸ் சிக்ஸ், செவன் ஸ்கொயர்னு இருக்குது, ப்ளஸ் செவன். ஸோ இப்படி கேட்கலாம். அப்போ ஸ்கொயரில் என்னென்ன கான்செப்ட் இருக்குது அப்படி யோசிக்கணும். சரியா? அப்போ இந்த நம்பரை நான் ஒரு நம்பரை பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு பார்க்க பார்க்க தான் அந்த இது வந்து புரிதல் ஏற்படும். இது நமக்கு பார்த்தோன்னே ஸ்கொயருன்னு சொல்லி சொல்கிறோமா? அப்போ அதே மாதிரி இந்த மாதிரி ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் பண்ணியிருந்தாலும் நமக்கு அந்த இது தோணணும். பதினேழுன்னு வந்திருக்கு, இருபத்தி நாலுன்னு வந்திருக்கு, அப்போ இது பதினாறு ப்ளஸ் ஒன்று, இது இருபத்தஞ்சு மைனஸ் ஒன். ஸோ அந்த யோசனை வரணும். ஸோ அதுக்கு இது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாம்.
ரெண்டு பத்து முப்பது அடுத்த நம்பர். வெறும் நாலே நம்பர் தான் கேட்குறாங்க. நாலு நம்பர் தான் மொத்தமேவும். மூணு நம்பர் கொடுத்துட்டு நாலாவது நம்பர் கேட்குறாங்க. ஸோ இது இந்த மாதிரியெல்லாம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஸோ எனக்கு தோணுது ஒன் க்யூபு ப்ளஸ் ஒன்று, அடுத்து two cube plus two, three cube plus three, அப்புறம் ஃபோர் க்யூபு ப்ளஸ் ஃபோர் தான் நமக்கான ஆன்சர். என்ன வரும்? அறுபத்தி நாலு ப்ளஸ் நாலு அறுபத்தி எட்டுன்னு வரும். So option D sixty eight அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ எனக்கு இங்கே ரெண்டு பத்துன்னு பார்த்தோன்னே எனக்கு இது தோணணும். இது வந்து க்யூபு. இது என்ன கான்செப்ட்னா ஆக்சுவலாக க்யூப் தான். அதாவது என் க்யூப் ப்ளஸ் என், எண்ணுக்கு பதிலாக ஒன்றை போடுங்க, அப்புறம் டூவை போடுங்க, அப்புறம் த்ரீயை போடுங்க, ஃபோர் தான் நமக்கான ஆன்சர். ஓகேவா? அப்போ இது வந்து எப்படி தோணணும் அப்படின்னா என் கியூப் ப்ளஸ் என், அந்த அப்போ இது கியூப் கான்செப்ட் தான். ஒன் கியூபு ப்ளஸ் ஒன்று, டூ கியூபு ப்ளஸ் ரெண்டுனா பத்து. ஸோ அந்த ரெண்டு பத்து இந்த நம்பரை பார்த்தோன்னே நமக்கு இந்த ஐடியா தோணணும். அப்போ ஒன் கியூப் ப்ளஸ் ஒன்னாக இருக்கும், டூ கியூப் ப்ளஸ் டூ டூவாக இருக்கும், அப்புறம் three cube plus three. So நான் போன தடவையே சொன்னேன்னா ஸ்கொயரில் ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் பண்ணுவாங்க, இல்லை அதே நம்பரே ஆட் பண்ணுவாங்க. இது வந்து என் ஸ்கொயர் ப்ளஸ் என்னு கான்செப்ட் சொன்னேன்னா நாலு அஞ்சு ஆறு ஏழு இங்கே யூஸ் பண்ணிட்டாங்க பாருங்களேன், என் கியூப் ப்ளஸ் என்னன்னு யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதே மாதிரி என் கியூப் ப்ளஸ் என் ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன் கியூப் ப்ளஸ் ஒன் ஸ்கொயரில் ஃபஸ்ட்டு நம்பர் இருக்கும், அடுத்தது டூ கியூப் ப்ளஸ் டூ ஸ்கொயரில் அடுத்த நம்பர் இருக்கும். ஸோ அடுத்து த்ரீ கியூப் ப்ளஸ் த்ரீ ஸ்கொயரில் அடுத்த நம்பர் இருக்கும். அப்போ அடுத்த நம்பர் என்னன்னு கேட்பாங்க. அப்போ four cube plus four square தான் நமக்கான ஆன்சர். ஸோ இதெல்லாம் நமக்கு ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் வரும். ஸோ அடுத்த question seven fifteen thirty one sixty three, seven fifteen thirty one sixty three. இப்போ இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? டூ இன்ட்டு செவன் ஃபோர்டீன். அப்போ ப்ளஸ் ஒன் பண்ணியிருக்காங்கப்பா, அவ்வளோதான். அப்புறம் fifteen thirty one, fifteen into two thirty plus one பண்ணியிருக்காங்க. ஓகேவா? தேர்ட்டீன் இங்கே சிக்ஸ்டி த்ரீ, அப் தேர்ட்டி ஒன் இங்கே சிக்ஸ்டி த்ரீ, அப்போ தேர்ட்டி ஒன் இன்ட்டு டூ என்ன வருது? சிக்ஸ்டி டூ வருது, ப்ளஸ் ஒன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ நமக்கான ஆன்சர் என்னது? Sixty three into two plus one பண்ணணும். ஓகேவா? அப்போ sixty three into two one twenty six plus one one twenty seven அப்படிங்கிறத இதனுடைய answer. So option A one twenty seven அப்படிங்கிறத இதனுடைய ஆன்சர். ஸோ இங்கே என்ன concept? Two into n plus ஒன்று. இங்கே என்னங்கிறது ப்ரிசீடிங் நம்பர், இதற்கு முன்னாடி நம்பர். அப்போ டூ இன்ட்டு செவன் ப்ளஸ் ஒன்று, டூ இன்ட்டு ஃபிஃப்டீன் ப்ளஸ் ஒன்று, two into thirty one plus ஒன்று, இதானே யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே வந்து ஆக்சுவலாக நான் ஜென்ரலைஸ் பண்ணி பண்ணி சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் யோசி நீங்கள் எழுதி வச்சு இதெல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது தான். ஸோ அப்போ டூ என் ப்ளஸ் ஒன்றுங்கிற கான்செப்ட் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்களா? டூ என் ப்ளஸ் ஒன்று. இப்போ இதே மாதிரி இதை என்னங்கிறது மொதல் நம்பர். இந்த இடத்துல நம்ம பார்க்குறப்ப என்னங்கிறது இந்த நம்பர், அடுத்து இந்த நம்பர், அடுத்து இந்த நம்பர், ஒவ்வொன்றா எண்ணுக்கு பதிலாக நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஸோ அப்போ டூ என் மைனஸ் ஒன் வரலாமா? அப்புறம் த்ரீ என் ப்ளஸ் ஒன் வரலாமா? இல்லை த்ரீ என் மைனஸ் ஒன் வரலாமா? டூ என் ப்ளஸ் டூ வரலாம், மைனஸ் டூ வரலாம், three n plus or minus, அதாவது ப்ளஸ் த்ரீ வரலாம், மைனஸ் த்ரீ வரலாம். அப்போ இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். ஸோ அப்போ ஒரு நம்பரை பார்க்குறோம் அப்படின்னா இதெல்லாம் தான் யோசிக்கணும். எண்ணுங்கிறது முன்னாடி டைம், ஒருவேளை எண்ணுக்கு பதிலாக அப்போ two into ஒன்று ப்ளஸ் டூ வரலாம், two into two plus two வரலாம், two into three plus two. அப்போ அடுத்த நம்பர் என்னன்னு சொல்லி கேட்கலாம், நாலாவது நம்பர். ஓகேவா? இது ஒரு வேளை இப்படி பாருங்களேன், இங்கே டூ இன்ட்டு ஒன் ப்ளஸ் ஒன்னுன்னு வரலாம், two into two plus two, two into three plus த்ரீன்னு வரலாம். அப்போ அடுத்த நம்பர் என்னன்னு கேட்பாங்க. அப்போ two into four plus four அப்படிங்கிறத நமக்கான ஆன்சர். ஸோ அப்போ நீங்கள் இப்படியெல்லாம் தான் யோசிக்கணும். ஸோ இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண தான் வரும். நான் எதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் இத்தனை எக்ஸாம்பிள் சொல்லி காமிக்கிறேன் அப்படின்னா, ஒரு கொஷினை நம்ம எடுத்து ஜென்ரலைஸ் பண்ணி நான் சொல்கிறேன். இங்கே நான் வந்து two n plus one concept use பண்ணியிருக்காங்க அப்படின்னா வேறு என்னென்னலாம் கேட்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அப்போ வேறு என்னென்னலாம் கேட்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறப்ப நீங்கள் ஒரு கொஷினை பார்க்குறப்ப இதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஓகேவா? அதுக்காக தான் இத்தனை தடவை சொல்கிறது. அடுத்த கொஷின் பாருங்கள், மூணு கொஷின் மார்க் இருக்குது. ஆக்சுவலாக மூணு சீரீஸ் கொடுத்துருக்காங்க, மூணு சீரீஸ் மூணு கொஷின் மார்க் இருக்குது. ஆனால் ஒரே ஆன்சரு மூணு இருக்கா, ஆனால் ஒரே ஆன்சர். இப்படியும் கேள்வி இருக்குது. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ மூணு கொஷின் மார்க்கு, அப்போ மூணு வேல்யூ இல்லையா அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. மூணு கொஷின் மார்க்கு ஒரே நம்பர் தான் ஆன்சராக வரப்போகுது. ரொம்ப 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 சிம்பிள். அஞ்சு ப்ளஸ் நாலு ஒம்பது, ஆறு ப்ளஸ் மூணு ஒம்பது, ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒம்பது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சுல, அவ்வளோதான். அப்படியே ஜஸ்ட் ஆட் பண்ணுறோம். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி நைன் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆன்சர். ஒரு வேளை இங்கே மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருக்கலாம், கரெக்டாக, இல்லை மைனஸ் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஆப்ரேஷன்ஸ் என்ன ஆப்ரேஷன்ஸ் வேணால் இங்கே நடந்திருக்கலாம். ப்ளஸ்ஸோ மைனஸோ மல்டிப்ளிகேஷனோ ஏதோ ஒன்று இருந்திருக்கு. ஓகேவா? அடுத்த question twelve forty eight one ninety two. அடுத்தது என்னன்னு கேட்குறாங்க. இந்த டுவெல்லையும் ஃபார்ட்டி எயிட்டையும் பார்த்தாலே தெரியுது, இன்ட்டு நாலு பண்ணியிருக்காங்க. அப்போ நாற்பத்தி எட்டு இன்ட்டு நாலு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வருதான்னு பார்க்கணும். முப்பத்தி ரெண்டு மூணு பதினாறு ப்ளஸ் மூணு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, கரெக்ட். அப்போ இன்ட்டு ஃபோர் பண்ணியிருக்காங்க. அப்போ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு ஃபோர் பண்ணணும், அவ்வளோதான். இன்ட்டு ஃபோர் பண்ணணும். அப்போ four two sir eight, nine into ஃபோர்னால் thirty six வரும். மூணு நாலு மூணு ஏழு எழுநூற்றி அறுபத்தி எட்டு. Option B seven sixty eight அப்படிங்கிறது தான் இதனுடைய answer. Option B seven sixty eight அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆன்சர். இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ரிசீடிங் நம்பர் முன்னாடி நம்பரை நாலால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு வேளை முன்னாடி நம்பரை நாலால் மல்டிப்ளை பண்ணாமல் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணியிருக்கலாம். அப்போ அடுத்த நம்பரை மூணால் மல்டிப்ளை பண்ணியிருக்கலாம். அப்போ அடுத்த நம்பருக்கு நமக்கான ஆன்சர் என்ன வரணும்னா நாலால் மல்டிப்ளை பண்ணணும். கரெக்டாக? இப்போ இந்த நம்பரை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் இந்த நம்பர் வரும்ப்பா. இப்போ இந்த நம்பரை மூணால் மல்டிப்ளை பண்ணால் அடுத்த நம்பர் வரும்ப்பா. அப்போ அடுத்தது நம்மளுக்கு கேள்விக்குறி இருக்கும், அதாவது கொஷின் மார்க் இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த நம்பரை நாலால் மல்டிப்ளை பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இங்கே எல்லாத்தையுமே நாலால் மல்டிப்ளை பண்ணியிருந்தாங்களா? அந்த நாலுக்கு பதிலாக ரெண்டு மூணு நாலு இப்படி கூட மாற்றி கேட்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன் இங்கே ரெண்டு மூணு நாலு தான் கொடுக்கணுமா? இல்லை, ஸ்கொயர் நம்பர் கொடுக்கலாம். One square, two square, three square, அதாவது இப்படி ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை ஒன் ஸ்கொயரால் மல்டிப்ளை பண்ணால் இந்த நம்பர் வரும். அதுக்கப்புறம் இந்த நம்பரை டூ ஸ்கொயர், அதாவது நாலால் மல்டிப்ளை பண்ணால் இந்த நம்பர் வரும். அதை த்ரீ ஸ்கொயர் நைனால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கான ஆன்சர் கிடைக்கும்.
அப்போ யோசிக்கணும். இப்போ ப்ரிசீடிங் நம்பர் மல்டிப்ளிகேஷன் இது கான்செப்ட். இந்த கான்செப்ட்டுக்கு பேர் என்னது? ப்ரிசீடிங் நம்பரை மல்டிப்ளை பண்ணுறோம், அவ்வளோதான் கான்செப்ட். அப்போ ப்ரிசீடிங் நம்பரை மல்டிப்ளை பண்ணால் ஆன்சர், அதுதான் கான்செப்ட்டு. ஆனால் இங்கே நமக்கு சிம்பிளாக நாலு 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 எல்லாத்தையும் நாலால் மல்டிப்ளை பண்ணால் ஆன்சரு அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. பட் எப்படி எப்படியெல்லாம் கேள்வி வரலாம், நாலுக்கு பதிலாக ரெண்டு மூணு நாலுன்னு வரலாம், ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் மூணு ஸ்கொயர் வரலாம், ப்ரைம் நம்பர் வரலாம். இந்த ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் மூணுங்கிற மூணு ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல ப்ரைம் நம்பர் வரலாம், கியூப் வரலாம், one cube two cube three cube cube வரலாம், இல்லை ப்ரைம் நம்பர் ஸ்கொயர் வரலாம், ப்ரைம் நம்பர் கியூப் வரலாம். ஸோ இதெல்லாம் யோசிக்கணும். ஸோ அதுக்கு தான் அடுத்த கொஷின். ஒன்று நாலு இருபத்தி ஏழு பதினாறு நூற்றி இருபத்தஞ்சு. இது ஒன்று ஸ்கொயரு, இது ரெண்டு ஸ்கொயரு, ஆனால் இது மூணு க்யூபு, இது நாலு ஸ்கொயர். அப்போ என்ன செஞ்சுருக்கணும், இது ஒன்று ஸ்கொயர் இல்லைப்பா, ஒன்று க்யூபு. ஓகேவா? ஒன்று க்யூபு ரெண்டு ஸ்கொயரு. அப்போ ஒரு க்யூபு ஒரு ஸ்கொயரு, அதுக்கப்புறம் ஒரு க்யூபு ஒரு ஸ்கொயரு, அடுத்து இது என்னது அஞ்சு க்யூபு. அப்போ இது க்யூபு. அப்போ அடுத்தது என்னது ஸ்கொயரு. என்ன ஸ்கொயரு? சிக்ஸு ஸ்கொயரு. அதே நமக்கான ஆன்சர். இப்போ சிக்ஸு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு, தேர்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆன்சர். ஓகேவா? அப்போ இங்கே பாருங்களேன், இது ரொம்ப சிம்பிளான கேள்வி. க்யூபு ஸ்கொயரு க்யூபு ஸ்கொயர் தான் கேட்குறாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அவ்வளோதான். அப்போ ஒரு வேளை இங்கே க்யூபாவே கொடுத்துருந்துருக்கலாம், ஸ்கொயராகவே கொடுத்துருக்கலாம். ஆனால் பாருங்களேன், ஆல்டர்னேட் சீரிஸ், இந்த கான்செப்ட் பேர் என்னது? Alternate series. Alternate series நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆனால் ஆல்டர்னேட் சீரீஸில் என்ன பண்ணுறாங்க, க்யூபையும் ஸ்கொயரையும் கலந்துட்டாங்க. கரெக்டாக? இப்போ இந்த இடத்துல வேறு எப்படி கேள்வி கேட்கலாம், இதே மாதிரி ஆல்டர்னேட் சீரீஸ் கொடுக்கலாம். இங்கே ஒன்று க்யூபு ப்ளஸ் ஒன்று இருக்கலாம், ப்ளஸ் ஒன்று இருக்கலாம், மைனஸ் ஒன்று இருக்கலாம், ப்ளஸ் ப்ளஸ் டூ இருக்கலாம், மைனஸ் டூ இருக்கலாம். அதே மாதிரி இங்கே two square plus or minus, அதாவது ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று plus two minus two. So இந்த மாதிரி க்யூபு ஸ்கொயர் தான், ஆனால் இங்கே ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஒன் க்யூபு இன்ட்டு ஒன்று, டூ க்யூபு இன்ட்டு டூவு, அதுக்கப்புறம் த்ரீ க்யூபு இன்ட்டு த்ரீ, இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை ஸ்கொயர் க்யூப் கான்செப்ட் பண்ணுறேன். இங்கே one cube into one, two square into two, அப்புறம் த்ரீ க்யூப் இன்ட்டு த்ரீ, அடுத்தது ஃபோர் ஸ்கொயர்னு வரணும், ஃபோர் ஸ்கொயர் இன்ட்டு ஃபோர் அப்படின்னு வரலாம். ஓகேவா? இல்லை ஏதோ ஒரு சேம் நம்பரை மல்டிப்ளை பண்ணலாம். ஒன் க்யூப் இன்ட்டு டூ, அதுக்கப்புறம் டூ ஸ்கொயர் இன்ட்டு டூ, அதுக்கப்புறம் three cube into two, four square into two. So இந்த மாதிரி இது க்யூபு ஸ்கொயரு க்யூபு ஸ்கொயர் தான். ஆனால் எல்லா நம்பரையும் டூவால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. எல்லா ஸோ இங்கே டூ வரணும். ஓகேவா? இங்கே டூ வரணும். ஸோ எல்லா நம்பரையும் டூவால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கணும். ஓகே தானே? அடுத்த கொஷின், பத்து பதினெட்டு இருபத்தி எட்டு நாற்பது. பத்து பதினெட்டு ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் எட்டு, இது ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் பத்து, இது ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் பன்னெண்டு. அப்போ எட்டு பத்து பன்னெண்டு. அப்போ அடுத்தது என்ன வரணும்? டிஃப்ரென்ஸ் பதினாலு.
அப்போ ஐம்பத்தி நாலு. ஓகேவா? ஸோ டிஃப்ரென்ஸ் ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். ஒருவேளை டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸ், இது எப்படி யோசிங்களேன், டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸு இது ரெண்டு, இது வந்து டிஃப்ரென்ஸ்ப்பா, எட்டு பத்து பன்னெண்டுங்கிறதெல்லாம் டிஃப்ரென்ஸு. டிஃப்ரென்ஸுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்குறேன், அது பேர் டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸு. அப்போ இது ரெண்டு, திருப்பி இது ரெண்டு, கரெக்டு தானே? ஆக்சுவலாக இந்த நம்பரை வச்சு இப்படி மல்டிப்ளை பண்ணுங்கள். ஆக்சுவலி இப்படி பண்ணோம்னா நமக்கு மைனஸ் எட்டுன்னு வரும், மைனஸ் மைனஸாக வரும் எல்லாமே, கரெக்டு தானே? ஆனால் நான் வந்து இந்த நம்பர் ஆப்போசிட் நம்பரை வச்சு பண்ணிக்கிறேன். ஏன்னா மைனஸ் வச்சா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக ஆப்போசிட் நம்பர் பதினெட்டு மைனஸ் பத்து, இருபத்தெட்டு மைனஸ் பதினெட்டு, நாற்பது மைனஸ் இருபத்தெட்டு, இப்படி பண்ணணும். ஓகே தானே? அப்போ இது மைனஸ் ஐம்பத்தி நாலு மைனஸ் நாற்பதுனா பதினாலு நமக்கான ஆன்சர். அப்போ இது வந்து difference of difference same number வருதா? இது வந்து difference of difference concept, difference of difference concept. இல்லை டிஃப்ரென்ஸை வச்சே எட்டு வருது, பத்து வருது, பன்னெண்டு வருது, பதினாலு வருதுன்னு ஃபிக்ஸ் பண்ணலாம். இது இல்லை difference of difference same number வருதுன்னு ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸு ரெண்டு வரலாம், மூணு வரலாம், நாலு வரலாம். ஸோ இந்த மாதிரி நம்பர் வரலாம். இல்லை டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸு ஃபஸ்ட்டு ரெண்டு வரும், அடுத்து மூணு வரும், அடுத்து நாலு வரும். அப்போ அடுத்தது என்ன வரணும்? அஞ்சு வரணும். அப்போ அது டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸில் அடுத்தடுத்த கன்சிக்யூட்டிவ் நம்பர் வருது, அடுத்தடுத்த நம்பர் வருது. அப்போ டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸ்லேயே என்னென்ன கான்செப்ட்லாம் இருக்குன்னு யோசிங்களேன். இப்படி ஒரே நம்பர் வரலாம், அடுத்தடுத்த நம்பர் வரலாம், கரெக்டாக? அப்போ டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸில் இவ்வளோ இது இருக்குது அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன் ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வரக்கூடாது, ஒன்றுன்னு வருதுப்பா. அதாவது ஒன்று ஸ்கொயரு, அதாவது ஒன்றுன்னு இங்கே இருக்கும். அப்புறம் ரெண்டு ஸ்கொயரு நாலுன்னு இருக்கும். அடுத்து மூணு ஸ்கொயரு ஒம்போதுன்னு இருக்கும். அப்போ டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸில் ஸ்கொயர் நம்பரை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸ் கான்செப்டில் ஸ்கொயர் நம்பரை உள்ளே கொண்டு வரலாம். ஓகேவா? அப்போ நம்ம ஒரு இதை யோசிக்கிறது. ஸோ டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸில் ஸ்கொயர் நம்பர் கொண்டு வர்றதெல்லாம் கொஞ்சம் ஹை லெவல் சம் தான். ஸோ அந்த மாதிரியான கொஷின்லாம் கேட்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக ஆன்சர் பண்ணுறவங்க அடுத்தடுத்த கொஷினுக்கு டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் அந்த கொஷினுடைய நோக்கம். அப்போ டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸ்லேயும் ஸ்கொயர் நம்பர்லாம் கான்செப்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கொஷின் நூற்றி இருபது தொண்ணூற்றி ஒம்பது எண்பது அறுபத்தி மூணு நாற்பத்தி எட்டு அடுத்து என்னன்னு கேட்குறாங்க. நூற்றி இருபது தொண்ணூற்றி ஒம்பது eleven square one twenty one minus one one twenty. அப்போ ten square hundred minus one ninety nine. அதுக்கப்புறம் நயன் ஸ்கொயர் எயிட்டி ஒன்று மைனஸ் ஒன்று எயிட்டி வந்துருச்சா? அவ்வளோதான். அப்போ ஸ்கொயர் நம்பர் மைனஸ் ஒன்று. ஆனால் பாருங்களேன், லெவன்லேருந்து ஆரம்பிக்கிறாங்கப்பா. அடுத்து டென்னு, அப்புறம் நயனு, அப்புறம் எயிட்டு, அதுக்கப்புறம் seven, seven square forty nine minus ஒன்று ஃபார்ட்டி எயிட். அப்போ சிக்ஸ் வரணும். அப்போ நமக்கு என்ன ஆன்சர் வரணும்னா சிக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறத நமக்கான ஆன்சர். அப்போ முப்பத்தி ஆறு மைனஸ் ஒன்று முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறத நமக்கான answer. So option A thirty five அப்படிங்கிறத நமக்கான ஆன்சர். இதை ஜென்ரலைஸ் பண்ணி எப்படி எழுதலாம்? என் ஸ்கொயர் மைனஸ் ஒன். ஆனால் என்னு ஒன்றுலேருந்தோ ரெண்டுலேருந்தோ மூணுலேருந்தோ ஆரம்பிக்கலை, பதினொன்றுலேருந்து ஆரம்பித்து அப்படியே குறைச்சிக்கிட்டே வராங்க. பதினொன்று, பத்து, ஒம்பது, எட்டு, ஏழு, ஆறு. எதுக்கு அப்படின்னா நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ண. இதெல்லாம் கொஞ்சம் ட்ரிக்கான சம்மு. அப்போ நீங்கள் இதே இப்போ எண்ணுலேருந்து நீங்கள் பாருங்களேன், எண்ணை வந்து நீங்கள் ரெண்டு மூணு நாலுன்னு சப்ஸ்டியூட் பண்ணி ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் இங்கே பதினொன்றுலேருந்து பின்னாடிலேருந்து கொண்டு வர்றாங்க. அப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் டிஃப்ரென்ஸ் பார்த்தாலுமே அது அந்த இதெல்லாம் நீங்கள் யோசிக்கிறதுக்கு இதே வராது. அப்போ இந்த மாதிரி என் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பின்னாடி பெரிய நம்பர்லேருந்து ஆரம்பித்தோம், அடுத்து சின்ன நம்பர் சின்ன நம்பராக வரலாம். ஸோ அப்போ நூற்றி இருபது தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிற அந்த நம்பர்லாம் நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு இது தோணணும். Eleven square minus one, ten square minus one. So இதெல்லாம் உங்களுக்கு தோணணும். ஓகேவா? ஸோ அடுத்த question two three five seven eleven, அடுத்து கொஷின் மார்க்கு என்னன்னு கேட்குறாங்க. அடுத்து செவன்டீன். ஸோ ஆக்சுவலாக இங்கே ஒரு கமா வந்துருக்கணும். ஓகே, கமா போட்டுக்கோங்க. ஓகேவா? அப்போ two three five seven eleven, அடுத்தது என்ன? இது ரொம்ப சிம்பிளானதுப்பா. So consecutive prime number, consecutive prime number, அடுத்தடுத்த ப்ரைம் நம்பர்ஸை அப்படியே வரிசையாக வச்சுருக்காங்கப்பா. ஓகேவா? அடுத்தடுத்த ப்ரைம் நம்பர்ஸை வரிசையாக வச்சுருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? லெவனுக்கு அப்புறம் தேர்ட்டீன் வரணும். ஃபிஃப்டீன் இங்கே கொடுக்கல, அதனால தான் நடுவில் கேப்பை கொடுத்துட்டு செவன்டீனாக பின்னாடி வச்சுருக்காங்க. ஏன்னா ஃபிஃப்டீன் ப்ரைம் நம்பர் இல்லை, ஏன்னா த்ரீ இன்ட்டு ஃபைவ்னு எழுதலாம்ல, அப்போ சிக்ஸ் ஃபிஃப்டீன் வராது. அதனால தான் நமக்கு தெளிவாகவே சொல்லிட்டாங்க, லெவனுக்கு அப்புறம் ஒரு கொஷின் மார்க்கு, அதுக்கப்புறம் செவன்டீன் வருது அப்படிங்கிற அந்த தெளிவு நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ ப்ரைம் நம்பர் கான்செப்ட், இது கன்சிக்யூட்டிவ் ப்ரைம் நம்பர், அடுத்தடுத்த ப்ரைம் நம்பர். ஒரு வேளை ப்ரைம் நம்பர் இருக்குப்பா, ப்ரைம் நம்பர், இப்போ ப்ரைம் நம்பரை நான் என்னன்னு எடுத்துக்கிறேன், எப்பயும் எடுக்கிற மாதிரி இந்த ப்ரைம் நம்பர் இருக்குது ரெண்டு மூணு அஞ்சு ஏழுன்னு. இப்போ இதை ஸ்கொயர் பண்ணலாமா? Plus or minus one, plus one பண்ணலாம், மைனஸ் ஒன் பண்ணலாம், இல்லை ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ பண்ணலாமா? இல்லை என் ஸ்கொயர் இன்ட்டு என்னே பண்ணலாமா? அதாவது ஒன் ஸ்கொயர் என்னங்கிறது ஃபஸ்ட்டு இங்கே ஒன்று வராது, சாரி ரெண்டுன்னு இருக்காப்பா. அப்போ ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு ரெண்டுன்னு போடலாம். அடுத்த நம்பர் மூணு ஸ்கொயர் இன்ட்டு மூணுன்னு வரும். அடுத்த நம்பர் அஞ்சு ஸ்கொயர் இன்ட்டு அஞ்சுன்னு வரும். அடுத்தது கொஷின் மார்க் வரும். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி கேட்கலாமா? ஸோ அப்படியே ப்ரைம் நம்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ என் ஸ்கொயர் இன்ட்டு என்னன்னு வரும், இல்லை என் ஸ்கொயர் இன்ட்டு ரெண்டு. அப்போ இங்கே எல்லா இடத்துலையுமே மூணு ஸ்கொயர் இன்ட்டு ரெண்டு, அஞ்சு ஸ்கொயர் இன்ட்டு ரெண்டு, இப்படி வர சான்ஸ் இருக்குல்ல. N square plus or minus என்னே வரலாம். அதாவது இங்கே ப்ளஸ் ரெண்டுன்னு வரலாம், இல்லை மைனஸ் ரெண்டுன்னு வரலாம். இங்கே ப்ளஸ் மூணுன்னு வரும், ஏன்னா எண்ணு தானே. இப்போ மூணு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு, இங்கே ப்ளஸ் ரெண்டுனா இங்கே ப்ளஸ் மூணு, இங்கே அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சுன்னு வரும். அப்போ ப்ளஸ் வரலாம், ப்ளஸ் வந்த இடத்துல மைனஸ் வரலாம்ல, மைனஸ் வரலாம். அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் என்னங்கிற இடத்துல ஒன்று வரலாம், ரெண்டு வரலாம், மூணு வரலாம், என்ன வேணால் வரலாம். ஓகே தான், எந்த நம்பர் வேணால் வரலாம். ஸோ அப்போ ப்ரைம் நம்பர்ஸை நல்லா தெரிஞ்சுக்கணும். அதில் இந்த மாதிரி ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணுறாங்க, இல்லை மல்டிப்ளிகேஷன் பண்ணுறாங்க, அது என்ன பண்ணுறாங்க, என்ன வச்சே பண்ணுறாங்களா, இல்லை ஒன்று வச்சு பண்ணுறாங்களா, ரெண்டு வச்சு பண்ணுறாங்களா, மூணு வச்சு பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும். அப்போ ப்ரைம் நம்பர்லேயும் நமக்கு இத்தனை கான்செப்ட் இருக்குது, இதெல்லாம் யோசிச்சு வச்சுக்கணும். இல்லை ப்ரைம் நம்பர் இருக்குப்பா, இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி அடுத்த நம்பராக போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ரைம் நம்பராக இருந்திருக்கும், அடுத்த நம்பரை மல்டிப்ளை, அப்போ டூ இருக்கும், த்ரீ இருக்கும், அப்புறம் டூ த்ரீ சார் சிக்ஸ் போட்டிருப்பாங்க, அடுத்து சிக்ஸ் த்ரீ சார் எயிட்டீன் வந்திருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரியான கான்செப்ட் இருக்கா? ஸோ ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளானது தான். அப்படியே multi multiplication of preceding number. அப்போ மொதல் ரெண்டு நம்பர் மட்டும் ப்ரைம் நம்பர்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ ஒரு பத்து கொஷின் தான் பார்த்துருக்கோம், பட் என்னென்ன அந்த இதுலலாம் கேட்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you to all, thank you.